Vijay தமிழக வெற்றி கழக பெயரில் அரசியல் பயணத்தை தொடங்கினார். உறுப்பினர் சேர்க்கை, கட்சி கொள்கைகள், திட்டங்கள் பற்றி அறிக்கை வெளியிட்ட Vijay, இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தல் தான் இலக்கு. முன்னதா கட்சியின் ஆரம்ப கட்டமைப்பு பணிகளை மேற்கொள்ள வேண்டும். முதல் கட்டமாக கட்சிக்கு புதிய உறுப்பினர்கள் சேர்க்கையை தீவிரப்படுத்த வேண்டும் என அறிவித்தார். அறிவிப்பு கட்சி Vijay யின் அறிவிப்பு கட்சி தொண்டர்கள் மட்டும் மின்றி பல்வேறு தரப்பினரிடமும் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துகிறது. உறுப்பினர் சேர்க்கைக்காக சிறப்பு செயலி உருவாக்கப்பட்டு ஆன்லைன் மூலம் புதிய உறுப்பினர் சேர்க்கை நடைபெற தொடங்கியது. முறை புதிய உறுப்பினர்கள் சேர்க்க தொடங்கிய சில தினங்களிலேயே லட்சக்கணக்கானோர் கட்சியில் புதிதாக உறுப்பினர்களா சேர தொடங்கினர். கட்சியில் இளைஞர்களும் இளம் பெண்களும் அதிகமா சேர்ந்தனர். ஒரே நாளில் அனைவரும் கட்சியில் இணைவதற்கு முயற்சிப்பதா இணையதள சர்வர் முடங்கியது. இதையடுத்து சில நாட்கள் உறுப்பினர்கள் சேர்க்கை தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டது. மீண்டும் சர்வர் சரி செய்யப்பட்டு உறுப்பினர் சேர்க்கை பணி தொடங்கியது. இதையடுத்து கட்சியில் சேர்ந்த உறுப்பினர்கள் எண்ணிக்கை எழுபத்தைந்து லட்சத்தை அடைந்தது. இன்னைக்கு இந்த நிலையில் கட்சி தலைவர் Vijay கட்சி கொடியை பனையூரில் உள்ள தலைமை அலுவலகத்தில் அறிமுகப்படுத்தினார். தொடர்ந்து விக்கிரவாண்டி விக்சாலை என்ன இடத்தில் கடந்த இருபத்தேழாம் தேதி மாநாடு நடந்தது. லட்சக்கணக்கானோர் திரண்ட இந்த மாநாடு தமிழக அரசியலில் பெரும் பரபரப்பை உருவாக்கியது. மாநாட்டில் Vijay யின் அதிரடி பேச்சு கட்சி தொண்டர்கள் மட்டுமின்றி பொது மக்களிடையேயும் பெரும் வரவேற்பை பெற்றது. Break time point five. இதை தொடர்ந்து கட்சியில் புதிதாக சேர்வதற்கு ஏராளமானோர் ஆர்வம் காட்டி கட்சியில இணைய தொடங்கினர். இதை அடுத்து கட்சியில புதிதாக இணைந்தவர்களின் எண்ணிக்கை தொன்னூற்று மூன்று லட்சத்தை அடைந்தது. இந்த நிலையில் ஒரே நாளில் ஏராளமானோர் விண்ணப்பித்ததா மீண்டும் தமிழகம் முழுவதும் சர்வர் முடங்கியது. இதனால் உறுப்பினர் சேர்க்க பணியில் தடை ஏற்பட்டது. இதையொட்டி படிப்படியா இணையதள செயலியின் சர்வர் செய்யப்பட்டு மீண்டும் கட்சியில பலர் புதிதா இணைய தொடங்கினர். இதையடுத்து தமிழக வெற்றி கழகத்தில் புதிதாக சேர்ந்தோர் எண்ணிக்கை இன்னும் சில தினங்களில் ஒரு கோடியை நெருங்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. Vijay கட்சி தொடங்கி சில மாதங்கள கட்சி உறுப்பினர்கள் எண்ணிக்கை ஒரு கோடி நெருங்கி இருப்பது திமுக, அதிமுக மற்றும் பல்வேறு அரசியல் கட்சியினரிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
உங்க Vijay களத்துக்கு வந்துட்டான். ஒவ்வொரு வீட்டுல இருக்கிற ஒரு மகனா, அண்ணனா, தம்பி.